இப்போ என்ன வீட்டு விட்டு தொத்துறேன்னு காத்துருக்கேன். தாத்தா வீட்டில் உட்காந்துட்டு இருக்குது. பத்து நாள் ஆச்சு.
அந்த தாயத்தை கொண்டு போய் எங்க போட்டான்னு கேளு.
அது தாயத்தை வந்துட்டு அது அது ரூமில் வச்சுடு. நான் ரூமில் வைக்கல, என்னோட ரூமில் வச்சுட்டு அது அது ரூமில் வச்சு அது ஒன்றே அது அதுவே பேக் எடுத்துன்னு போயிடுதுன்னு சொன்னார். அது இன்னும் போடல, அது இன்னும் பேசு இருக்கும்.
அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணான்னு கேளு.
ஒரு நா பத்தாயிரம் கிட்ட ஆயிருக்கும் எனக்கு. செலவெல்லாம் ஜாஸ்தி
பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் பதினாலாயிரத்துக்குள்ள ஆயிருக்கணும். அந்த சாமியார்ட்ட பணம் கொடுத்து தாயத்து போட்டுட்டு தப்ப கூட பிறந்தவனை துரத்துற, ஏன் துரத்துற?
இருக்கலாம். தொடுத்தல நான். அது அது வந்துட்டு என்ன என்ன வந்துட்டு இது பண்ணு தொடுத்தது, வீட்டு வீட்டு விட்டு போடான்னு சொல்லுது அது.
முதல்ல அது உண்மையா போய் ஏன் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ அது அது எங்கள் சொந்த அக்கா தான்.
போய் ஒரு தொட்டு கும்பிட்டு வா பார்க்கலாம், தொட்டு கும்பிட்டு வா பார்க்கலாம், எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சுக்கலாம். தாய்த்து சாதாரண தாய்த்துல நல்லா வேலைப்பாடு செஞ்சு கொடுத்துருக்கலாம் அந்த தாயத்தை. அதை வச்சு இப்ப இவன் வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி இருக்குது, அவ வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி இல்லை. எப்படி இவன் வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி இருக்குது, இவன் துணி தூக்கிட்டு வெளியே வந்துருவான். அதுதான் கடைசியா நடக்க போகுது.
அது அப்படி அப்படித்தான் பண்ணிட்டு இருக்குது அது.
நீ தாய்த்து வச்சது தப்பு இல்ல, அவ உன்னை திட்டுறதுதான் தப்பு இல்லையா?
அது திட்டுது.
நான் கேட்கறது பதில் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமாம்மா, ஆமாம்
நீ தாய்த்து வச்சது பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் போயிட்டு தாய்த்து வச்சது தப்பு இல்ல, அவ உன்னை இப்ப திட்டுறா, உங்ககிட்ட சண்டைக்கு வர்றதுதான் இப்ப தப்பு.
ஆமாம் சரி.
உள் அது உனக்கே திரும்பிக்கிச்சேடா, அது இப்ப உன்னை வெளியே தன் நினைக்குதரப்பா. ஒழுங்கா அந்த தாயத்தை கொண்டு போய் ஒரு கங்கையில ஓடையில போட்டுடப்பா. அவளை நான் மெல்ல மெல்ல அடக்கி தாரேன். சொத்தெல்லாம் வித்துக்கிட்டா, பணமெல்லாம் புடிச்சுக்கிட்டா, ஏற்கனவே வித்து வித்து பணம் எல்லாம் கொண்டு போய் சேவ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா. நீ கேட்டாலும் தரமாட்டா, நீ கேட்கலாலும் தரமாட்டா.
எடுத்துட்டா இல்லை
இப்ப நீ இருக்கிறத அந்த இடத்துல பாரமா நினைக்கிறா.
இருக்கிற
நீ இல்லைன்னா எல்லா வேலையும் பண்ணிடுவா, எல்லா வேலையும் செஞ்சிருவா.
செய்து
நீ இருக்கிறது இப்ப அவளுக்கு துச்சமா நினைக்கிறாடப்பா. அவளும் ஒரு தம்பி தானே, அவனுக்கு யார் இருக்கிறா, அப்பா அம்மா இல்ல யாரும் இல்ல, நாம தானே அவனுக்கு நல்லது கெட்டது பண்ணணும் செய்யணும், ஒரு அக்கா தானே, அம்மா மாதிரியும் நினைக்க மாட்டேங்கிறான். அவளும் தேவையில்லாத வார்த்தை, தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத குழப்பம் பண்ணிட்டான்.
பேசுகிறேன். கெட்ட கெட்ட வார்த்தை.
இப்படிதான் பேசுறான்னு இல்லை, இப்படிதான் கேட்கறான்னு இல்லை, இவ்வளவுதான் சொல்றான்னு இல்லை. நெஞ்சமே கடுகடங்கி போற அளவுக்கு கஷ்டப்படுற ஆவற அளவுக்கு நடந்துட்டு இருக்குது. பண்ணையும் சரியல்ல, பட்டி சரியல்ல, குடும்பம் நடக்குது, கோயில் இழுத்து மூணுன மாதிரி இன்னைக்கு சோதனை நடக்குது. உன் அக்கா பண்ற வேதனை, துன்பம், சோதனை அவ்வளவுதான் இவ்வளவுதான் கிடையாது. அடிக்க கூட ஆளு வச்சிருப்பா, அடிச்சு இவளை தூக்கி போடுறான்னு கூட சொல்லியிருப்பா.
ஆமாம்மா,
அப்படி ஒரு பங்கத்துல கொண்டாந்து நிறுத்தி வச்சுட்டு வேடிக்கை பாக்குறாங்க.
பார்த்துன்னு இருக்கிறேன்.
ஊரெல்லாம் நீ கெட்ட பேர் வாங்கணும்னு என்னென்னமோ ஆட்டம் கட்டிட்டா.
வாங்கிட்டு
உன்னை டேசன்னு கோர்ட்டு ஏத்தி உட்கார வச்சு பார்க்கணும், என்னை அடிக்கிறான், என்னை குத்துறான், என்னை வெட்டான்னு கூட பொய்யா நாடகம் போட்டுட்டா.
போய் இருந்தது
அப்படி இருந்து கூட நம்ம அப்பனோட சொத்து நம்மளுக்கு தான் வேணும், எல்லாம் வித்து ஊர்ல கொடுத்துருவான பயந்துகிட்டு நீ இருக்கிற.
பயந்து. ஆமாம்.
முதல்ல அந்த தாயத்தை எடுத்து வெளியே போடு.
ரைட்.
தாயத்தை எடுத்து வெளியே போட்டுட்டு நான் சொல்ற மூணு பொருள் வாங்கிட்டு வா. அவன் உன்னை அடங்கி உங்ககிட்ட ஒப்பரமா இல்லை ஏன்னு என்ன அதை பத்தி கேளு. புல் உருவி அப்படிங்கிற ஒரே ஒரு மூலிகை மட்டும் வாங்கிட்டு வா.
இங்கே போய் இங்கே கிடைக்குதுங்களா?
புல் உருவி அது எங்க கிடைக்குதோ எனக்கு தெரியாது. உன் வலிக்கு உன் மருந்து நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆ ரைட்.
இங்க கிடைக்குமா அங்க கிடைக்குமா நான் நானா போய் வாங்கிட்டு தர முடியும்.
புல்லூர் இல்லை இல்லை எங்கே
அது எங்க கிடைச்சாலும் சரி, நீ தான் வாங்கிட்டு வரணும்.
ரைட்.
புல் உருவி வாங்கிட்டு வா, மீதி நான் பாத்துக்கிறேன்.
புல்லூருவி ஓகே. ஆ
பேச்சு மாறல.
ரைட்டு.
அவளை அவளை காலி பண்ணவும் வேணாம்.
ம்.
நீ அவளை காலி பண்ணி அந்த பாவத்தை ஏத்துக்கிற.
இல்லை, அது வீட்டில் எனக்கு வந்துட்டு பக்கெட்ல இது மந்திரம்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ண அது சரி.
அதாவது என்ன வேணாலும் சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு நீ கும்பிட்ற கணபதி உன்னை காப்பாத்திட்டு இருக்கிறாரு.
வீட்டில் என்ன பண்ணிட்டு எம்சி படம். ஆமாம், எம்சி படம் இது பண்ணு.
இல்லைன்னா உனக்கு எப்பயோ கொன்னு உன்னை எப்பயோ கொண்டு போய் சுடுகாட்டுல வச்சிருப்பாங்க.
அது சொல்லிட்டேன், வாய் திறந்து சொல்கிறேன் எனக்கு உனக்கு எத்தனை பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, நீ ஏன்னா சாவ மாட்டேற.
இதை நீ என்ன இப்படிங்கிற உணவு திங்கிற உணவுல புழிஞ்சு விட்டா, ஊத்திக்கிற தண்ணியில புழிஞ்சு விட்டா, குடிக்கிற டீயில புழிஞ்சு விட்டுட்டா, துணிமணியில கொண்டு வந்து வச்சுட்டா.
ஆமாம்மா ஆமாம், புரிஞ்சுருக்கு செய்திருக்கிறேன். ஆமாம், துணிமணி வச்சு
எங்க ஒரு நூறு இடத்துக்கு போற, நூறு இடத்துக்கு போய் நிக்கிற, நூறு இடத்துல செஞ்சுக்கிறா.
நிற்க செய்திருக்கிறா.
ஆனா செஞ்சது எல்லாமே பழிக்காம தான் போகுது.
போகுது.
நீ கும்பிட்ற கணபதி காலையில அஸ்தமன சூரிய அஸ்தமனம் எந்திரிச்சு நீ கணபதி கும்பிட்றப்ப அந்த கணபதி தான் உன்னை காப்பாத்திட்டு இருக்கிறாரு இது வரைக்கும்.
ரொம்ப நன்றி, நன்றிம்மா.
அது உன்னை கடைசி வரைக்கும் உன்னை காப்பாத்துவாரு.
காப்பாற்று சரிங்கம்மா.
உனக்கு இவனுக்கு எதுக்கு சொத்து, இவனுக்கு எதுக்கு எல்லாம், இவனுக்கு யார் இருக்கிறாங்க, இவன் ஒண்டி கெட்ட எதுக்கு இப்படி அலையிறான், எதுக்கு சொத்து இப்படி திரியிறான் அப்படின்னு வார்த்தையை விடுறான்.
ஆமாம் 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 ஆமாம், கரெக்ட். ஒண்டி கிட்ட தான். கரெக்டு கரெக்டு.
நீ நடுத்தருல தாண்டா சாப்ப, நீ அனாதையை தாண்டா செத்து கிடப்ப, நீ போற வழியில செத்து போயிருவிடா, உன்னை வண்டி அடிச்சிருந்தா இப்படியா ஒரு தம்பி பேசுவாங்க.
ஆமாம், சேர்த்துக்க. அப்படியே சொல்கிறேன், அப்படியே சொல்கிறா, அப்படியே சொல்கிறா. அவ கொரோனா
ஐயோ இதெல்லாம் கம்மி, நான் இப்ப சொ கம்மியா சொல்றேன். இவ்வளவுதான் வார்த்தை இல்லை, இவ்வளவுதான் பேச்சு இல்லை, இவ்வளவுதான் அசிங்கம் இல்லை.
போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டாச்சு.
அப்படியா மாட்டா வார்த்தை, அப்படியா மாட்டா கேள்வி, அப்படியா மாட்டா அசிங்கமான கேள்வி எல்லாம் கேட்டான்.
கேட்டிருக்கிறான் கேட்டிருக்கிறான். நீ ஒரு
நீ இவன் மல்லினா தான் நான் நிம்மதியா இருப்பேன்னு சொல்லிட்டான்.
நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தான்னு கூட கேட்டாங்க.
ஆஹ் ஆச்சு, அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியே.
என் வீட் இல்லை, அதை சொல்லுது அப்படியே. நீ என்னை துரத்துறா, வீட்டு விட்டு துரத்துறா.
நான் சொல்றதை கேளு. அந்த தாயத்தை எடுத்து வெளியே போட்டுரு.
ம்.
புல் உருவி நீயே வாங்கிட்டு வா. என்னது அந்த உருவி வாங்கிட்டு வா, நான் உனக்கு சரி பண்ணி காப்பாத்தி அவளை உங்ககிட்ட அடக்கி தரேன்.
புல் புல் உருவி. ரைட், ஓகேம்மா.
உத்தரவு.
அது ரூட் காலி பண்ணு பண்ணும் அது வீட்டில் இருந்து.
அவளை காலிலாம் பண்ணாத பாவம், அவ அவளுக்கு மட்டும் யார் இருக்கிறா? உன்னை விட்டு அவளுக்கு யார் இருக்கிறா சொல்லி வேற யாராவது இருக்கிறாங்களா?
இல்லை, அதுக்கு சொந்த வீடு இருக்குது. அதுக்கு அது சொந்த வீடு வச்சுன்னு இருக்கிறா. அதை வச்சுக்கின்னு கூட
நான் கேட்கறது ஆயிரம் சொந்த விடுதாலும் அவளுக்கு யார் இருக்கிறா?
அது நம்ம கிட்ட தொந்தரவு பண்ணுறதுமா.
நான் கேட்கறதுக்கு பதிலா கேட்டதுதான் பதில் சொல்லணும்.
யார் இருக்கிறாங்க?
அவளுக்கு யார் இருக்கிறா?
யாரும் இருக்குல்ல, கரெக்டு. நம்ம நம்ம சொல்ற மாதிரி கேட்க அது ஒத்துக்க மாட்டேன் தானே.
அப்ப ரெண்டு பேரும் ஒத்து இருக்கலாம்ல. உனக்கே யாரும் இல்ல, அவளுக்கு யாரும் இல்ல. அவ சொத்து எடுத்துக்கலான்னு பாக்குறா, அவளை கொண்டுட்டு நீ சொத்து எடுத்துக்கலான்னு பாக்குறா, அவ உன்னை கொண்டுட்டு சொத்து எடுத்துக்கலான்னு பாக்குறா.
நான் கொல்ல நானு வீட்டு பத்திரம் வீட்டு பத்திரம்லாம் வச்சு
இது என்ன நாடகமா? நான் ஒரு வீட்டுக்கு ஒருத்தரா ஒரு கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருப்பீங்களா?
இல்ல, மூணு சொத்து வித்துட்டு இருக்குது. இப்ப நாலா சொத்து பத்திரம் வச்சுன்னு இருக்குது. பதினேழு வருஷமா டாக்ஸ் கட்டல. அந்த அந்த பதினேழு வருஷமா டாக்ஸ் கட்ட பத்திரம் வச்சுங்க. பத்திரத்தை நான் கொடுன்னா அதுவும் கொடுக்க மாட்டேன்.
பத்திரம் எங்கேயும் இல்ல, துணிமணி வச்சிருக்க இடத்துல இருக்குது. உன்னால முடிஞ்சப்ப எடுத்துக்கோ. ஒரு மஞ்ச பையில போட்டு வச்சிருக்கிறான்.
அது வீட்டுள்ள இருக்குதா வேலை வேற யாருக்கு நான் கொடுத்துருக்கேன்.
இருக்கிற அந்த இடத்த விற்க முடியாம போயிடுச்சு.
ஆமாங்க.
எதை தொட்டாலுமே மண்ணு பொண்ணாக இந்த இடத்துல அந்த இடத்துல இன்னைக்கு எதுவுமே நடக்கல.
ஆமாங்க.
நல்லது சாமி.
இந்த மண்ணை வித்தாதான் நாங்க வாழவே முடியும்,
ஆமாம் சாமி.
ஆமாம்மா.
இந்த மண்ணை விற்கல நாங்க வாழவே முடியாதுமா அப்படிங்கிற நிலைமை இப்ப வந்திருக்குது.
சரி,
ஆமாங்க.
மூணு பேர் சேர்ந்து விற்கலாமா? ஒரு நான் ஒண்டி தனியாக விற்கலாமா?
நீ ஒண்டி தனியா வித்துடுறா, அவங்க ஒத்து வர மாட்டாங்க, அவங்களும் விற்க சொல்லி விட மாட்டாங்க, நீயும் உன்னையும் விற்க மாட்டாங்க, தானும் படுக்க மாட்டாங்க, தள்ளியும் படுக்க மாட்டாங்க.
சேர்த்துக்கலாங்களா? ஆ சரிம்மா. ஒத்து வர மாட்டாங்க. ஆ சரி, நல்லபடியாக ஆளை வர வச்சு கொடுமா.
அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்ப ஏற்பட்டு இருக்குது.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரி.
யாருப்பா பேசுறது?
பேசாதீங்க.
வேலைக்கு வந்து கேட்டாங்களான்னு கேளுடாப்பா.
ஆ நிறைய பேர் வந்தாங்கம்மா.
வந்தாங்கம்மா, ரெண்டு பேரும் கேட்டாங்க.
எல்லாரும் வந்தாங்க. இடம் வழி க சின்னதாக இருக்குன்னு
வழி இல்லை, அஞ்சு அடி வழினால போயிட்டாங்க. பத்து அடி வேணும், எட்டு அடி வேணும்.
நிறைய பேர் வராங்கம்மா. ஆனால் வழியை பார்த்துட்டு போயிடுறாங்க.
யோப்பா வாக்கு நிறுத்திடலாமா?
அம்மா உங்க அம்மா ரொம்ப பேசுறது சொல்லுமா.
இன்னொரு சத்தம் வந்தா நான் மலையேறிக்குவேன். ஐம்பது அடி தூரத்துல ஒரு ஏரி இருக்கணும், இல்லை ஒரு குளம் இருக்கணும். இருக்குதா?
ஆ இருக்கும்மா, ரயில்வே ஸ்டேஷனில்.
இந்த மண்ணு கொடுத்தவன் திட்டம் போட்டு மா மாட்டி விட்டுட்டான்.
ம்.
என்ன பண்ணிட்டான்?
ஆ
ம். எங்கள் அப்பா தான் பையன்.
திட்டம் போட்டு மாட்டி விட்டுட்டான்.
ம்.
சரி, அப்படிதான் பிள்ளைங்களுக்கு ஒரு சொத்து தந்தானே, சுகம் தந்தானே, அங்க எவ்வளவு வழி இருக்குது, என்ன வழி இருக்குது, அது எப்படி வைக்கணும், அது ஏது வைக்கணும்னு தெரியாம கொண்டு போய் கொடுத்துட்டான்.
ஆமாங்க. ஆமாம்.
இவன் பிரச்சனைக்கு பேருக்கு சொத்து கொடுத்துட்டான். என்ன பண்ணிட்டான்?
பேருக்கு சொ
பேர் கொடுத்தாச்சு.
பேருக்கு சொத்து கொடுத்துட்டான். அந்த சொத்து அந்த சொத்துல வாழ முடியல.
ஆமாம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. ஏதாவது நல்லபடியாக விற்று கொடுங்கம்மா.
கொஞ்சம் விலை கம்மியா போகுமாடப்பா, தடபாத்தியம் இல்ல,
சரி.
ஆமாம்.
ஆமாம்மா
இடம் இல்ல,
ஆமாம்.
ஆமாம்மா.
அதனால நான் கொஞ்சம் கம்மியா கேட்கறேன்னு கேட்பாங்க. நீ எவ்வளவு சொல்லிட்டு இருக்கிற?
ஏதாவது எட்டு ரூபா சொ ஏழு ரூபா எட்டு ஏழாயிரம் இருந்தாலும் பரவாயில்ல, பரவாயில்லன்னு சொல்கிறேன்.
எட்டு இது ஒரு சென்ட்டு
ஆறரைக்கு ஆறரை ஆறரைக்கும் வாங்க.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எட்டு சொல்லியிருக்கோம்.
ஆறே முக்கால்லாம் தாராளமா அந்த இடத்த கொடுத்துருப்பா.
சரி சரி
சரி சார், சார் நல்லா பார்த்து கொடுங்க.
இதுல தடம் இல்லை,
சரி.
சரிங்க, ஆமாங்க.
வீடு கட்டியும் இப்பொழுதுக்கு இருக்க முடியாது.
இருக்க முடியும். ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாம் சுத்தி தண்ணியா நிக்குது.
சரி
ம் ஆமாம்.
ஏதாவது ஒருத்தர் வேலை செய்யறவன் வாங்கி மண்ணு வாங்கி கொட்டி அதை வீடு கட்டுற நிலைமை தான் அந்த மண் இருக்குது.
கண்டி கண்டிப்பாக சார்.
ஆ சரி.
சத சதன்னு இருக்கிற பூமி,
ஆ ஆமாம்மா, வயல்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காலு வச்சா அப்படி கொல கொலன்னு சத சதன்னு இருக்கும் இந்த
கொல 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 கொல
ஆமாம்
பூமி.
கொல கொல இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம் சார்.
நல்ல முறையை வித்தந்தா அந்த காளிக்கு என்ன செய்வ?
நீங்கள் என்ன சொல்றீங்க சாமி? கண்டிப்பாக செய்கிறேன் சாமி.
ஆறே முக்காலுக்கு வித்தரலாம்,
சரி சாமி.
ஆ ஓகே.
புரியுதா?
சரி சாமி.
இந்த ஆறே முக்கால்ல இருந்து ஆறுக்குள்ள தாராளமா இந்த இடத்த வித்துரு.
சரி சார்.
சரி சார்.
இதுக்கு மேல இந்த இடத்த உன் கையில வச்சிருக்கோன்னா அவங்க விற்க மாட்டாங்க.
சரி சரி சரி.
ஆ ஆமாம்.
அவங்க உன்னை விற்க சொல்லி விட மாட்டாங்க.
சரி சார்.
சரி சாமி.
நீ தாராளமா வித்துக்கோ.
சரி
ஆ சரி சார்.
வித்துட்டு சந்தோஷமா வந்து சொல்லுவ.
சரி
சரி சார்.
தொண்ணூறு நாள் டைம் வைக்கிறேன்,
ஆ
சரி
இடத்த வித்துட்டு வந்து என்ன சொல்லுவேன்.
சரி சார். சரி.
உத்தரவு.
சரி. இந்த அதை விற்றுட்டு இதை கட்டலாம் சாமி.
அந்த இது இதை கட்டலாம்.
இந்த இடத்த
இந்த மண்ணை கட்டலாம்.
இங்கே தான்
இல்லை, நாலு பக்கம் வழி சார். மூணு
கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் வழி மேற்குத்து குத்து.
சுற்றி வழி சாமி.
முதல்ல அதை விற்போம்,
சரி சார்,
ம் சரி.
அப்புறம் இதை பார்த்துக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் தான்.